இலங்கையில் அண்மையில் கைதான sewwandi கும்பலிடம் சிங்களம் தெரியாத நிலையில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த thakshi சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ganemulla sanjeewa கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள ishara sewwandi பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் ishara sewwandi பதுங்கியிருந்ததாக கூறப்படும் கிளிநொச்சி பகுதிக்கு நேற்று அவர் அழைத்து செல்லப்பட்டார். sanjeewa கொலையின் பின்னர் அவர் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அழைத்து செல்லப்பட்டார். இந்த நிலையில் இசாராவை போன்ற தோற்றமுடைய யுவதியை தேடிய யாழ்ப்பாணம் சுரேஷ் hekalpaththara பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் thakshi என்ற பெண்ணை சந்தித்ததாக கூறப்படுகின்றது. தக்சிக்கு சிங்களம் பேச தெரியாது என்பதனை சாதகமாக பயன்படுத்தி அவரை இந்த கும்பல் பயன்படுத்திக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தக்சியை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாகவும் ஏமாற்றிய சுரேஷ் அவரை நேபாளத்திற்கு அழைத்து சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய தக்சிக்கு தெரியாமல் நேபாளத்திற்கு அழைத்து செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. நேபாளத்தில் sewwandi கைது செய்யப்பட்ட போது thakshi மற்றொரு இடத்தில் கைது செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவிற்கு அனுப்புவதாக hekalpaththara pathme கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலேயே ganemulla sanjeewa கொலையில் ishara sewwandi ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்வது தனது கனவு என்று hekalpaththara பத்மேவிடம் தொடர்ந்தும் ishara தெரிவித்து வந்துள்ளார். தன்னை ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக பத்மே வாக்குறுதி அளித்ததனால் சஞ்சீவவின் கொலைக்கு உதவி செய்ய உதவியமைக்காக எந்த பணத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்று ishara hekalpaththara பத்மேவிடம் குறிப்பிட்டுள்ளார். ishara செவ்வந்திக்கு வாக்குறுதி அளித்ததற்கு அமைய இசாராவுடன் கைது செய்யப்பட்ட ஜே கே பாயிடம் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்த hekalpaththara pathme ishara செவ்வந்திக்கு போலி கடவுச்சீட்டு தயாரித்து ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்ப திட்டமிட்டிருந்ததாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறு வயதிலிருந்தே hekalpaththara பத்மேவுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த ishara தனது வெளிநாட்டு கனவு குறித்து hekalpaththara பத்மேவிடம் தொடர்ந்து கூறி வந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த வாரம் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ishara sewwandi தற்போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் சஞ்சீவவின் கொலை தொடர்பாக பல உண்மைகளை தற்போது வெளிப்படுத்தி வருகின்றார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.